இன்று கருட பஞ்சமியை முன்னிட்டு எம்பெருமான் கருடவாகனத்தில் அமர்ந்து நமக்கு காட்சி கொடுக்கிறார். பட்சி வாகனா போற்றி, லக்ஷ்மி வாகனா போற்றி. கூப்பிட்டவுடன், எம்பெருமான் கூப்பிட்டவுடன் அடுத்த கணம், அடுத்த க்ஷணம் வந்து அவருக்கு வாகனமாக நின்று என்றும் எப்பொழுதும் இருந்து சாதிக்கிறார் பக்ஷிராஜன் என்று சொல்லக்கூடிய கருட பகவான். அவருக்கு பார்வை நன்றாகவே தீட்சணமாக தெரியும். மேலே இருந்தால் கூட கீழே என்ன இருக்குன்னு ஒரு செகண்டில் தூக்கிட்டு போயிடுவார். அப்பேற்பட்ட கண் பார்வை அவருக்கு உண்டு. அதனால் அவர் சேவிக்கிச்சே நம்மளுக்கு எந்த விதமான நேத்திர தோஷம் இல்லாமல், அதனால் பாதிப்பு இல்லாமல் நாமும் நலமாக வாழ வேண்டும், வளமாக வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காகவே கருட பஞ்சமியில் மலையப்ப சுவாமி திருவேங்கடமுடையான் கருடவாகனத்தில் அமர்ந்து அவனுடைய திருவடி சேவையை பார்ப்போம், அவருடைய திருவடியை பற்றிக்கொள்வோம். இருந்து இல்லாத நிலையில் மறைத்து வைத்து பார்க்கக்கூடிய அளவிற்கு நமக்கு மனது, எண்ணம், புத்தி அனைத்தையும் கொடுத்து அவனை சேவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்துள்ளான் மலையப்ப சுவாமி. கருட பஞ்சமி, நாக சதுர்த்தி அப்பேற்பட்ட விசேஷமான நாள் என்று மலையப்பனை திருமலையில் கருட சேவையில் சாட்சி தர காட்சி கொடுக்கிறான் மலையப்ப சுவாமி. அதேபோல் இங்கு தன்னை நாடி வருபவருக்கு குறையை போக்கி, கவலையை போக்கி, கஷ்டத்தை போக்கி, துயரத்தை போக்கி, துன்பத்தை போக்கி நமக்கு அனைத்து நலங்களையும் வளங்களையும் கொடுக்கக்கூடிய வள்ளலாக நிற்கிறான் மலையப்ப சுவாமி. பற்றுவோம் அவன் பாதம், சொல்லுவோம் அவன் நாமம், ஓம் நமோ நாராயணா. பக்ஷிராஜா வித்மகே சொர்ண பக்ஷாய தீமகே தன்னோ கருட பக்ஷிராஜ பிரச்சோதயாத் என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி வாகனன் பணிவோம் அவர் பாதம், பற்றுவோம் எம்பெருமான் திருவடி என்று கூறிக்கொண்டு அனைவருக்கும் எல்லா நலன்களும் வளங்களும் கிடைக்கப்பட்டு வாழ்வாங்கு வாழ பிரார்த்தித்து எம்பெருமான் ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.
கருட வாகனா கண்கொள்ளா கட்சிடா கண்ணா, உன்னுடைய அனுகிரகமே பேரனுகிரகம். பார்க்க முடியாத ஆளுக்கு பார்க்க வேண்டும் என்பதற்காகவே உங்களுக்காகவே அலங்காரம் பிரத்யேகமாக செய்யப்பட்டு அதன் மூலம் குடும்பத்தில் க்ஷேமம் ஏற்பட வேண்டும், க்ஷேமத்தை கொடுக்கக்கூடிய என்பதற்காகவே இந்த பதிவை பிரத்யேகமாக உங்களுக்காக அனுப்பப்படுகிறது. சகல சௌபாக்கியம் தோஷமில்லாமல் சகலகாரி ஜெயசித்திக்காகவே கருட வாகனத்தில் மலையப்ப சுவாமி.